ஸ்ரீலங்காவின் கடந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்களில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் தமது பரப்புரை தொடர்பான வரவு மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகிறது. 2023ஆம் ஆண்டின் 3ஆம் எண் தேர்தல் செலவு ஒழுங்குமுறை சட்டத்தின் விதிகளின்படி அனைத்து வேட்பாளர்களும் தமது நிதி அறிக்கைகளை தயாரித்து சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. இந்த அறிக்கைகளை இன்று நள்ளிரவுக்கு முன் அந்தந்த தேர்தல் மாவட்டங்களின் தேர்தல் அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என ஆணைக்குழு கூறியுள்ளது. எந்த சூழ்நிலையிலும் இந்த காலக்கெடு நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்தார். தேர்தல் சட்டத்தின்படி தேர்தல் முடிந்த 21 நாட்களுக்குள் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். செலவு அறிக்கைகளை நேரில் சமர்ப்பிக்கலாம் எனவும் அது சாத்தியமில்லை என்றால் அதுக்காக தேர்தல் ஆணைக்குழுவினால் ஒரு சிறப்பு வலைத்தளம் அமைக்கப்பட்டுள்ளது எனவும் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க வசதியாக நாடு முழுவதும் உள்ள அனைத்து தேர்தல் அலுவலகங்களும் இன்று நள்ளிரவு வரை திறந்திருக்கும் எனவும் அவர் கூறினார். ஒவ்வொரு வேட்பாளரும் அரசியல் கட்சியும் அவர்கள் ஏதேனும் செலவுகளை செய்திருந்தாலும் இல்லாவிட்டாலும் தொடர்புடைய செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் எந்த செலவும் செய்யப்படவில்லை என்றால் அதுக்கான குறிப்பையும் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணைய தலைவர் வலியுறுத்தியுள்ளார். தேர்தல் சட்டத்தின் விதிகளின் கீழ் நிதி அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறும் வேட்பாளர்களுக்கு எதிராக எதிர்காலத்தில் தேர்தல் ஆணைக்குழு சட்ட நடவடிக்கை எடுக்கும் எனவும் அதன் தலைவர் ரத்நாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார்.